Uzhave Ulagu நிகழ்ச்சியின் இன்றைய தகவல் பகுதியில் நேற்று சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழக வேளாண் புலத்தில் உழவியல் துறை இணை பேராசிரியராக பணியாற்றி வரும் பாபு அவர்கள் விவசாயிகளுக்கு கூறிய ஆலோசனைகளை பார்த்தோம். அவரது ஆலோசனைகள் இன்றும் தொடர்கிறது. பார்க்கலாம் வாருங்கள்.
வரப்பை சுற்றி ஆமணக்கு, வெண்டை, அதே மாதிரி வந்து இந்த செண்டு மல்லி, மஞ்சள் கலரில் பூ பூக்கக்கூடிய செண்டு மல்லி, அப்புறம் உளுந்து, பச்சை பயிறு, அப்புறம் கம்பு, சோளம், இதெல்லாம் வந்து வரப்பு பயிர்களில் போடணும். அது பேர் கவர்ச்சி பயிர். இதனால் சோளப்பூச்சி, தண்டு துளைப்பான், மற்ற சாருந்திர பூச்சிகள்லாம் பயிருக்கு வர்றதுக்கு முன்னாடி அங்கே தான் வரும். நம்ம அதை பார்த்துட்டு அது வந்து ஒரு வகுப்பறையில் ஆசிரியருக்கான அட்டண்டன்ஸ் மாதிரி எந்தெந்த பூச்சிலாம் வருதுன்றதை நம்ம பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பூச்சி மேலாண்மை செய்யலாம். அதே மாதிரி விளக்கு பொறி இருக்குது, இனக்கவர்ச்சி பொறி இருக்குது. இதெல்லாம் சம்பிரதாயமான விஷயங்கள் கிடையாது. இந்த ஒருங்கிணைந்த முறையில் போகிற போது பூச்சி மருந்துகளை வெகுவாக குறைக்கலாம், செலவு குறையும். அதனால் இதை வந்து நம்ம வந்து செய்யணும். அதே மாதிரி இந்த விவசாயிகளுக்கு வந்து ஒரு பெரிய குழப்பம் இருக்கும். பூ வர நேரத்தில் என்னான்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை கலரில் கதிர் இருக்கும். அதை கடையில் போய் சொல்கிற போது அது நோயினாலேயா, அது நோயினாலேயும் வரும், பூச்சினாலேயும் வரும். தண்டு துளைப்பான் வந்ததுனாலும் அந்த வெண்மை கதிர் வரும், கழுத்து குலை நோய் வந்ததுனாலும் வெண்மை கதிர் வரும். இது பொதுவாக போய் சொல்கிற போது விவசாயிகள் வந்து இயல்பாக நான்கு இல்லை ஐந்து மருந்துகளை சேர்த்து அடித்து அதனால் பொருளாதார செலவாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் பிடிச்சி இழுத்திங்கன்னா சுலபமாக வந்துருச்சுன்னா வெண்மை கதிரை அதை வந்து தண்டு துளைப்பான், தண்டு துளைப்பானுக்கான மருந்துக்கு போகணும். இல்லை பிடிச்சி இழுத்தா வரலன்னா அது கழுத்து குலை நோய், அது நோய்க்கான மருந்து போகணும். அதனால் இந்த ஒரு புரிதல் வந்து விவசாயிகளுக்கு இருக்கணும். இது ஏழாவதா. அதுக்கு அடுத்தது வந்து அறுவடை நேரத்தில் விவசாயிகளுக்கு வந்து ஒரு பெரிய சிக்கல் என்னென்னா, இப்போ இந்த ஆண்டு கூட அதை வந்து விவசாயிகள்லாம், அதுவும் குறிப்பாக டெல்டா பகுதி விவசாயிகள் வந்து எதிர்கொண்டாங்க. மழை நே அறுவடை நேரத்தில் மழை, எதிர்பாராத மழை வரும். இன்னொன்று, ரெண்டு விவசாயி ஒரு ஊரில் இருக்காங்கன்னா ஒரு விவசாயி பொருளாதார சூழலோ உடல்நிலை சரியில்லாமல் வேறு எந்த காரணத்தாலோ அவருடைய ஐந்து ஏக்கருக்கு மட்டும் கொஞ்சம் பத்து நாள் பின்னாடி நடவு பண்ணியிருப்பார். அப்போ இந்த ரெண்டு சூழ்நிலையிலையும் விவசாயிகள் என்ன நினைப்பாங்கன்னா, மழைக்கு முன்னாடி பத்து நாளைக்கு முன்னாடி அறுவடை பண்ணிட்டா என்ன, இந்த பின்னாடி நடவு பண்ண விவசாயி கூட நம்மளும் இவங்க கூட சேர்ந்து அறுத்துட்டா என்ன, ஏன்னா நமக்காக மிஷின் வராது, அறுவடை இயந்திரம் வராது அப்படின்னு நினைப்பாங்க. இதுக்கு ஒரு சுலபமான தொழில்நுட்பம். என்ன தொழில்நுட்பம்னா, உங்களுடைய நெல் வயது என்னவோ அதுலேருந்து பன்னெண்டு நாளைக்கு முன்னாடி இந்த நான் சொல்லக்கூடியதை நீங்கள் செயல்படுத்தலாம். என்னென்னா, ஒரு இரநூறு லிட்டர் தண்ணியில் நாற்பத்தஞ்சு கிலோ கல் உப்பு, சாப்பிட பயன்படுத்துகிறீங்களா கல் உப்பு, அந்த கல் உப்பு போட்டு கரைச்சி ஒரு பன்னெண்டுலேருந்து பதிமூணு டேங்க் வெறும் உப்பு கரைசலை மட்டுமே எடுத்து பவர் ஸ்ப்ரேயர் இல்லாமல் கைத்தெளிப்பானை கொண்டு வெறும் உப்பு கரைசல் மட்டுமே ஸ்ப்ரே பண்ணணும். இப்போ நம்ம எட்டு அடிக்கு எட்டு அடி பார் விட்டுருப்போம், அதில் இறங்கி நல்லா நனையிற மாதிரி ஸ்ப்ரே பண்ணணும். பண்ணிவிட்டு ரெண்டு நாள் கழித்து அறுவடை பண்ணிடலாம். இப்போ இதில் என்ன விஞ்ஞானம் இருக்குன்னா, எந்த நெல்லாக இருந்தாலும் பதினஞ்சு நாளைக்கு முன்னாடியே அவங்க அம்மா கிட்டேருந்து சாப்பாடு எடுத்துறதை நிறுத்திடும். இந்த பதினஞ்சு நாள் நேரம்ன்றது எதுக்குன்னா, அந்த நெல் மணியில் இருக்கக்கூடிய அந்த ஈரப்பதத்தை மெல்ல ரிலீஸ் பண்ணிகிட்டே இருக்கும். இப்போ இந்த உப்பு கரைசல் தெளிக்கிறதால இந்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் மிக வேகமாக அந்த ஈரப்பதத்தை வெளியில் தள்ளுறதால நெல் வந்து முதிர்ச்சி அடைஞ்சிடும். இந்த தொழில்நுட்பத்தால் நெல்லுடைய தரமோ சுவையோ அதில் இருக்கக்கூடிய சத்துக்களோ குறையாது, எடையோ குறைய போகிறதில்ல. அந்த உப்பு கரைசல் அடித்ததால் அந்த வைக்கோலை மாடு சாப்பிடுமான்னு கேட்டிங்கன்னா மாடு ரொம்ப அழகாக அதை சாப்பிடும். மண்ணுக்கு எந்த தீங்கும் கிடையாது. ஆக நம்ம பத்து நாளைக்கு முன்னாடி மழையில் மாற்றுறதுக்கு முன்னாடியே நெல்லை அறுவடை செஞ்சுக்கலாம். இல்லை பத்து நாள் பின்னாடி நம்ம நடவு பண்ணாலும் எல்லாரு கூடயும் நம்மளும் சேர்ந்து அறுவடை பண்ணிடலாம். இந்த தொழில்நுட்பம் ஒன்று. அப்புறம் இந்த எலி, எலிக்கு வந்து நிறைய விவசாயிகள் வந்து போராடுறாங்க. ஒரு எலிக்கு இன்றைக்கி பதினஞ்சு ரூபாயிலேருந்து இருபது ரூபா கொடுக்கக்கூடிய சூழல் இருக்குது. எலியோட போராடி போராடி விவசாயிகள் நிறைய பொருளாதார இழப்பை சந்திச்சுட்டு இருக்காங்க. அதுக்கு விஷம் இல்லாமல் எப்படி எலியை கட்டுப்படுத்தலாம்? ஏன்னா விஷத்தை வச்சு கட்டுப்படுத்துறது எல்லாருக்குமே தெரியும். விஷம் இல்லாமல் எப்படி கட்டுப்படுத்துறது அப்படின்றத நம்ம அண்ணாமலை பல்கலைக்கழகத்து மூலிமா நான் ஏறத்தாழ ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து விவசாயிகிட்ட சொல்லிட்டு இருக்கேன். நிறைய பேர் இதை வந்து பயனடைஞ்சிருக்காங்க. என்னென்னா கருவாடு, எந்த கருவாடு விலை மலிவாக இருக்கோ அந்த கருவாடை வாங்கி வாணலில் போட்டு சூடு பண்ணி அதை மிக்சியில் பவுடர் ஆக்கிக்கணும். இப்போ கருவாடு பவுடர் வந்து ஒரு கை அளவு இருக்குன்னா அதில் சரிபாதி அளவுக்கு வந்து சிமெண்ட், வீடு கட்ட பயன்படுத்தக்கூடிய சிமெண்ட்டை கலந்து கொட்டாங்குச்சிலையோ பேப்பர் பிளேட்லையோ அங்கங்கே வச்சிடணும். இந்த கருவாட்டு வாசனைக்கு எலி வரும். எலி வந்து அந்த கருவாடு பவுடரை சாப்பிட்ற போது அது கூட கலந்துருக்கிற சிமெண்ட்டும் வய வயிற்றுக்குள்ளே போகிறதால சிமெண்ட் வயிற்றுக்குள்ளே போனால் செட்டில் ஆகிடும். ஏன்னா அதனுடைய உடம்புல எயிட்டி எண்பத்தஞ்சு சதவீதம் நீர் தானே இருக்குது. அது செட்டில் ஆகி எலி வந்து இறந்து போயிடும். இன்னொன்று வந்து பப்பாளிக்காய், நல்ல பால் வரக்கூடிய அளவில் இருக்கக்கூடிய பப்பாளிக்காயை பறித்து மேல் தோலை மட்டும் சீவிட்டு மைசூர் பாக்கு மாதிரி கேக் கேக்காக கட் பண்ணி அங்கங்கே வயலில் வச்சிட்டோம்னா அந்த எலி வந்து அதை சாப்பிடும். சாப்பிட்ற போது இந்த பப்பாளியில் இருக்கக்கூடிய பப்பைன்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு பால் எலியுடைய நாக்கு வாய் எல்லாத்தையும் புண்ணாக்கி விடும். அந்த புண்ணு சரியாகிறதுக்கு ஏழு நாள் ஆகும். எலியை பொறுத்தளவுக்கு தினமும் அந்த பல் கீழ்ப்பல்லும் மேல் பல்லும் ரெண்டு மில்லிமீட்டர் வந்து வளர்ந்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் எலி கண்டதை கடித்து பல்லை மட்டமாக வச்சுக்காது. இந்த ஏழு நாள் வந்து அதுக்கு வாய் புண்ணு இருக்கிறதால ஏழு நாள் கழித்து புண்ணு சரியானாலும் பல் வளர்ந்துறதால அதெல்லாம் சாப்பிட முடியாது. இப்போ இந்த ரெண்டு சூழ்நிலையும் நம்ம வந்து ரொம்ப சுலபமாக அந்த எலியை வந்து கட்டுப்படுத்தலாம். ஆனால் ரெண்டுத்துக்கும் ஒரு மூன்று விஷயத்தை முக்கியமாக கடைபிடிக்கணும். ஒன்று என்னென்னா எலியும் யானையும் தேர்ந்தெடுக்கக்கூடிய வழியிலையும் வைக்கிற சாப்பாடுலையும் கவனமாக இருக்கும். இப்போ என்னென்னா எலியை பொறுத்தளவுக்கு புதுசாக ஒன்று சாப்பாடு வச்சோம்னா ரொம்ப புத்திசாலி, கண்டுபிடிச்சிரும். அதனால் எலிக்கு வந்து புதுசாக சாப்பாடு வைக்கிற போது யார்கிட்டையும் பேசக்கூடாது, எலிக்கு விஷம் வைக்கணும்னு சொல்லக்கூடாது, எலிக்காது அது கேட்டுக்கிச்சின்னு சொல்லுவாங்க. இது நம்பிக்கை சார்ந்த விஷயம்னு சொன்னாலும் அது உண்மை, ப்ராக்டிக்கலாக அது உண்மை. ரெண்டாவது, மனிதனுடைய வேர்வையோ முடியோ இல்லை உடம்போ அதில் பட்டுடுச்சுன்னா அதை தயார் பண்ணுற போது அது அது மனிதனுடைய வாசனையை புரிஞ்சுக்கிட்டு அது வந்து சாப்பிடாது. அதனால் கையில் க்ளவுஸ் போட்டுட்டு ஒரு தலைப்பாலாம் கட்டிட்டு வேர்வை இல்லாமல் அதை வந்து செஞ்சு வைக்கணும். ஆனால் இது ஊர் கூடி தேர் இழுக்கணும். எல்லாரும் இதை செய்கிற போது நிச்சயமாக இதில் பலன் இருக்குது. இன்னொரு தொழில்நுட்பம், ஒன்பதாவது தொழில்நுட்பம் என்னென்னா, எல்லா விவசாயிகளும் எல்லா பயிர்லேயும் ஒம்போதரை அடி உயரத்துக்கு ஒரு டீ வடிவில் குச்சி வைக்கணும், கட்டாயமாக வைக்கணும். எல்லசாமி மாதிரி இது வயலை காப்பாற்றும். ஒம்போதரை அடி உயரம். ஒம்போதரை அடி உயரன்றது என்னென்னா, நீங்கள் மண்ணில் நிலைப்படுத்தினது பிறகு அந்த டீ வடிவம் வந்து ஒம்போதரை அடியில் இருக்கணும்.
அப்படி வச்சோம்னா நிச்சயமாக ஆந்தை வந்து உட்காரும். ஆந்தை மட்டும்தான் முந்நூற்றி அறுபது டிகிரியும் தன்னுடைய கழுத்தை சுற்றி பார்க்கும். ஒரு ஆந்தை ஒரு இரவில் இருபத்தி ஆறு எலிகளெல்லாம் வேட்டையாடுது. அது ஃபுட்டேஜெலாம் இருக்குது. இப்போ திங்கக்கிழமை வச்சுட்டு வெள்ளிக்கிழமை ஆந்தை வரலன்னு நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. ஆனால் நிச்சயமாக வரும், கட்டாயமாக வரும். ஏன்னா இப்போ பேப்பரில் வரக்கூடிய ஆந்தைகள் எதுவுமே வெளிநாட்டு ஆந்தை கிடையாது, எல்லாம் நம்ம ஊர் ஆந்தைகள் தான். அதை உட்கார இடம் இல்லை. ஏன் ஒம்போதரை அடி சொல்கிறோன்னா அது இலக்கை கரெக்டாக பார்க்குறதுக்கு ஒம்போதரை அடி தான் அதால் கரெக்டாக பார்த்து இலக்கை வந்து வேட்டையாட முடியும். அதனால் நீங்கள் பதினோரு, ஒரு உதாரணத்துக்கு பதினோரு அடி குச்சை எடுத்து ரெண்டரை அடி மண்ணில் புதஞ்சிடுச்சுன்னா மீதி ஒம்பதரை அடி இருக்க போகுது. உங்களை பொறுத்தளவுக்கு அது ஒம்போதரை அடியில் இருக்கணும் அந்த குச்சி. அப்படி வச்சிங்கன்னா நிச்சயமாக பலன் இருக்கும். இதை செய்யுங்க. கடைசியான ஒரு தொழில்நுட்பம் என்னென்னா, பத்தாவது தொழில்நுட்பம், மழையில் ஒரு நெல் நனைஞ்சு போச்சுன்னா அது களத்துலேயோ இல்லை ரைஸ் மில்லையோ அந்த நெல்லை சேதாரம் இல்லாமல் காப்பாற்றலாம். எப்படி காப்பாற்றலாம்னா, நூறு கிலோ ஈர நெல்லுக்கு பத்து கிலோ உமியோ இல்லை தவிடோ எது உங்களுக்கு விலை மலிவாக இருக்கோ அந்த ரைஸ் மில்லில் கிடைக்கும். உமி தான் விலை கம்மியாக இருக்கும், அதை வாங்கிடுங்க. அது கூட அஞ்சு கிலோ கல் உப்பு போட்டு கலந்து இந்த நூறு கிலோ ஈர நெல்லில் போட்டு எல்லாத்தையும் கலந்து தார்பாய் போட்டு மூடி வச்சிங்கன்னா மூன்று வாரம் இருபத்தி ஒரு நாள் வரலையும் அந்த நெல் வந்து முளைப்பு கட்டாது, கலர் மாறாது, பூஞ்சானம் பிடிக்காது. மூணு வாரம் வரலையும் மழை பெய்ய போகிறதில்ல. எப்போ வெயில் அடிக்குதோ காய வச்சு ரைஸ் மில்லில் காற்று பெட்டின்னு ஒன்று இருக்கும். அதில் போட்டிங்கன்னா ஒரு மூட்டைக்கு இன்றைக்கி பதினஞ்சு ரூபா இருபது ரூபா தான் வாங்குறாங்க. அதில் போட்டிங்கன்னா அந்த உமியை மட்டும் அதை எடுத்துரும். இதில் என்ன விஞ்ஞானம் இருக்குன்னா, உப்பு என்பது நுண்ணுயிர்களை வரவிடாமல் பண்ணும். ரெண்டாவது ஈரப்பதத்தை இழுக்கும். ஏன் உமி போட சொல்கிறோன்னா அந்த இழுத்த ஈரத்தை கொண்டு போய்ட்டு அதை வைக்கிறதுக்காக உமி. இப்போ நீங்கள் உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், சார் இது வந்து நாங்கள் நெல் வந்து என்ன கிலோ கணக்கிலையா பார்க்குறோம், இதெல்லாம் டன்னு கணக்கிலெல்லாம் பண்ணுறோம். முழுமையாக இழப்பதற்கு பதிலாக சாப்பாட்டுக்கோ இல்லை விதைக்கோ பயன்படுத்திக்கலாம். ஒவ்வொரு ஆண்டும் உங்களுக்கே தெரியும், பன்னெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு இது வந்து அரசாங்க தரவு. பன்னெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு தமிழகத்தில் மட்டுமே மழையினால், எதிர்பாராத மழையினால் விவசாயிங்க வந்து இழப்பை சந்திக்கிறாங்க. சென்ற ஆண்டு கூட விருதாச்சலம் கமிட்டியில் லாட் நம்பர்லாம் போட்டு வச்சாச்சு. அடுத்த நாள் வந்து பணப்பட்டுவாடா நடக்கிறதுக்கு முன்னாடி நைட்டில் பெஞ்ச மழையில் மட்டும் மூன்றரை கோடி ரூபா மதிப்புள்ள நெல்லை விவசாயிகள் இழந்தாங்க. மூன்றரை கோடின்ற போது முந்நூற்றி ஐம்பது லட்சம் எத்தனை விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் போகுது ஒரு மூன்று மணி நேரம் மழையில். அதனால் இந்த தொழில்நுட்பம் வந்து உங்களை கை கொடுக்கும். ஆகவே விவசாய பெருமக்கள் இந்த தொழில்நுட்பங்களை கடைபிடித்து செலவை குறைச்சி மகசூலை அதிகப்படுத்தணுன்றதை நான் கேட்டுக்கிறேன். நன்றி.
நிகழ்ச்சியில் தொடர்வது சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழக வேளாண் புலத்தில் வேளாண் விரிவாக்கத்துறை இணை பேராசிரியராக பணியாற்றி வரும் முனைவர் ராஜ் பிரவீன் அவர்களின் கருத்துகள். கடலூர் மாவட்டம் மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் வேளாண்மை தொடர்பான ஆராய்ச்சிகளை செய்வதுடன் வேளாண் விரிவாக்க பணிகளை சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகம் சிறப்பாக செய்து வருவதாக பெருமையுடன் கூறுகிறார் முனைவர் ராஜ் பிரவீன் அவர்கள். மேலும் புதிய வேளாண் தொழில்நுட்பங்கள் மற்றும் புதிய பயிர் ரகங்களை அறிமுகப்படுத்தி வருவதாக கூறும் இவர் நெல், கரும்பு மற்றும் தோட்டக்கலை பயிர்கள் சாகுபடிக்கான புதிய தொழில்நுட்பங்கள் குறித்து சொல்கிறார். பார்க்கலாம்.
என்னுடைய பெயர் ராஜ் பிரவீன். அண்ணாமலை பல்கலைக்கழக வேளாண் விரிவாக்கத் துறையிலே வந்து இணை பேராசிரியராக பணிபுரிந்து வருகிறேன். எங்கள் அண்ணாமலை பல்கலைக்கழக வேளாண் புலத்தை பொறுத்தவரை தமிழகத்தில் துவங்கப்பட்ட இரண்டாவது வேளாண் கல்வி நிறுவனமாகும். கடந்த அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக நாங்கள் வேளாண்மையிலே உயர்கல்வி, ஆராய்ச்சி மற்றும் விரிவாக்க பணிகளை தொடர்ச்சியாக செய்து வருகிறோம். குறிப்பாக இந்த கடலூர் மாவட்டம் மற்றும் காவிரி பாசன பகுதிகள் மற்றும் கடலோர மாவட்டங்களுக்கு எங்களுடைய வேளாண் ஆராய்ச்சிகள் மற்றும் விரிவாக்க பணிகளை தொடர்ச்சியாக செய்து வருகிறோம். இந்த அறுபது ஆண்டுகள் ஆண்டு வேளாண் கல்வி மற்றும் ஆராய்ச்சி அனுபவங்களின் அடிப்படையிலே பல விவசாய விவசாயிகளுக்கு தேவைப்ப சிறு மற்றும் குறு விவசாயிகளுக்கு தேவைப்படும் புதிய வேளாண் தொழில்நுட்பங்கள், புதிய வேளாண் புதிய ரகங்கள் போன்றவற்றை நாங்கள் வெற்றிகரமாக உரு உருவாக்கி இந்த விவசாய வேளாண் துறையிலே உற்பத்தி உற்பத்தி திறன் பெருக்குவதற்கு மிகப்பெரிய பங்களிப்பை எங்கள் அண்ணாமலை பல்கலைக்கழக வேளாண் புலம் செய்து வரு செய்து வருகிறது. கடந்த சில ஆண்டுகளாக விவசாயிகள் இரண்டு பிரச்சனைகளை சந்தித்து வருகிறார்கள். ஒன்று ஒன்று பருவ மாற்று பிரச்சனை, கிளைமேட் சேஞ்ச் இஷ்யூஸ். இரண்டாவது முக்கியமான பிரச்சனை வேளாண் விளைபொருட்களுக்கு போதிய அளவு விலை கிடைக்காத சூழல். இந்த இரண்டையும் கருத்திலே கொண்டு அண்ணாமலை பல்கலைக்கழகம் கடந்த சில ஆண்டுகளாக தொடர்ச்சியான வேளாண் வேளாண் ஆராய்ச்சிகள் மூலமாக, குறிப்பாக விவசாயிகளின் பங்களிப்புடன் மேற்கொள்ளப்பட்ட கள ஆராய்ச்சி மற்றும் விரிவாக்க பணிகள் வாயிலாக பல புதிய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்திரு கொடுத்து இந்த தமிழகத்திற்கு வழங்கியிருக்கிறோம். அவை தமிழகம் மட்டுமல்லாமல் பிற மாநிலங்கள், பிற நாடுகள் கூட அவற்றை பயன்படுத்தி அவர்கள் வாழ்வாதாரத்தை பெருக்கிக் கொள்ளவும் வாழ்வுரிமைகளையும் பாதுகாக்கவும் பெரிதாக உதவி செய்திருக்கிறது. கடலூர் மாவட்டத்தை பொறுத்தவரை நிலத்தை வந்து இரண்டாக பிரிக்கலாம். ஒன்று வந்து வெட்லேண்ட்ஸ், அந்த அந்த நிலங்களிலே வந்து நெல், கரும்பு போன்றவற்றை மட்டும்தான் சாகுபடி செய்ய முடியும். அடுத்ததாக உள்ளது தோட்டக்கலை நிலங்கள், கார்டன் லேண்ட்ஸ் என்று சொல்வார்கள். இந்த இரண்டு நிலப்பரப்புகளுக்கும் தேவைப்படுகின்ற தொழில்நுட்பங்களை, புதிய தொழில்நுட்பங்களை நாங்கள் வந்து விவசாயிகளுக்கு நாங்கள் வந்து வழங்கி வருகிறோம். எங்கள் விரிவாக்க துறையின் மூலமாக விவசாயிகளிடம் சென்று அவருடைய நடைமுறை பிரச்சனைகளை அறிந்து அந்த நடைமுறை பிரச்சனைகளுக்கு ஏற்பட்டு ஏற்ப உள்ள வேளாண் ஆராய்ச்சி மூலம் தீர்வுகளை வழங்கி வருகிறோம். அதில் முக்கியமான ஒரு வேளாண் பங்களிப்பு என்னவென்றால், சமீப காலத்திலே வந்து ஒருங்கிணைந்த பண்ணை விவசாய முறை என்ற ஒரு முறை. இந்த முறையிலே வந்து ப பார்க்கும்போது நெல் விவசாயத்திலே நாங்கள் வந்து நெல் மீன் கோழி என்ற ஒரு புதிய பண்ணைய முறையை நாங்கள் அறிமுகப்படுத்தி இருக்கிறோம். இதன் மூலமாக ஒரு நெல் விவசாயிக்கு அவருடைய அவருடைய நெல் வயலிலிருந்து நெல்லிலிருந்து அவருக்கு வருமானம் கிடைக்கும். கோழி வளர்ப்பு மூலமாக அந்த பருவத்திற்குள் மூன்று முறை அவருக்கு வந்து அந்த கோழியை அறுவடை செய்வதன் மூலமாக அவருக்கு பணம் கிடைக்கும். அடுத்ததாக மீன் சாகுபடி மூலமாக அவருக்கு பணம் கிடைக்கும். இந்த ஒருங்கிணைந்த பண்ணை விவசாய முறைகளை இந்த பகுதி மக்கள் ஏறத்தாழ ஆயிரத்தி முந்நூறு குடும்பங்கள் அவற்றை பயன்படுத்தி வெற்றிகரமாக தங்களுடைய வாழ்வாதாரங்களை பெருக்கியுள்ளார்கள். குறிப்பாக அந்த விவசாயத்தை நம்பியுள்ள பண்ணை மல மகளிர் அதிகமாக அதனால் பயன்பெற்றிருக்கிறார்கள். இந்த ஒருங்கிணைந்த விவசாய முறை மூலமாக மும்மடங்கு லாபத்தை நாங்கள் விவசாயிகளுக்கு பெற்று தந்திருக்கிறோம். குறிப்பாக நெல் சாகுபடி இயற்கை முறையிலே செய்கிறோம். இந்த ஒருங்கிணைந்த பண்ணை விவசாய முறையில் வந்து நாங்கள் வந்து மீன் குஞ்சுகளை நெல் வயலிலே விடும்போது அந்த மீன் குஞ்சுகள் அந்த நெல்லில் நெல் வயலில் உலாவும் போது ஒரு காற்றோட்டத்தை உருவாக்குகிறது. அந்த நெல் வயலில் உள்ள களைகளை அவை விரும்பி சாப்பிடுகின்றன. அங்கிருக்கின்ற பூச்சிகள், முட்டைகள் போன்றவற்றை சாப்பிடுவதால் அங்கு வந்து பூச்சிக்கொல்லிகள் பயன்பாடு தேவைப்படவில்லை, களைக்கொல்லிகள் பயன்பாடு தேவைப்படவில்லை. இயற்கை முறையிலே எங்களால் வேளாண்மை வேளாண் பணிகளை நாங்கள் வந்து மேற்கொள்ள முடிகிறது. கடந்த சில ஆண்டுகளாக இந்த ஒருங்கிணைந்த பண்ணை விவசாய முறை இங்குள்ள சிறு மற்றும் குறு விவசாயிகள் வாழ்க்கையிலே ஒரு மிகப்பெரிய பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. விவசாயிகளின் ஊட்டச்சத்து பிரச்சனைகளுக்கு சிறந்த தீர்வாக அமைகிறது. நமது நாட்டை பொறுத்தவரை உணவு உணவு உற்பத்தியிலே தன்னிறைவு அடைந்து விட்டோம். ஆனால் ஊட்டச்சத்து குறைபாடுகள் பிரச்சனை ஒரு மிகப்பெரிய சவாலாக இருக்கிறது. குறிப்பாக பண்ணை மகளிர், குழந்தைகள் இவர்களுக்கு போதிய அளவிலே ஊட்டச்சத்துக்களை நம்மளால் கொடுக்க முடியாத ஒரு நடைமுறை சூழல் நிலவுகிறது. இந்த அண்ணாமலை பல்கலைக்கழக ஒருங்கிணைந்த பண்ணை விவசாய முறை மூலமாக நம்மால் அவ இயற்கை முறையில் நெல் சாகுபடி செய்ய முடிகிறது. குழந்தைகள், பெண்களுக்கு தேவைப்படுகிற ஊட்டச்சத்துக்களை நம்மளால் இந்த கோழி சாகுபடி மூலமாகவும் மீன் சாகுபடி மூலமாகவும் நம்மால் கொடுக்க முடிகிறது. எனவே இந்த அண்ணாமலை பல்கலைக்கழகம் ஒருங்கிணைந்த பண்ணை விவசாய முறை இந்த தமிழகத்தில் உள்ள காவிரி பாசன பகுதி மட்டுமல்லாமல் கடலோர மாவட்டங்கள் மட்டுமல்லாமல் தமிழகத்தின் அனைத்து விவசாய விளைநிலங்களிலும் அமல்படுத்தும் போது ஒரு மிகப்பெரிய அளவிலான ஒரு புரட்சியை ஏற்படுத்தும் என்பதிலே சந்தேகமில்லை. கடந்த சில ஆண்டுகளாக இந்த பருவமாற்ற பிரச்சனைகள் காரணமாக பல இயற்கை சீற்றங்களை இந்த கடலோர மாவட்டங்கள் சந்தித்து வருகின்றன. அதில் குறிப்பாக இந்த நெல் சாகுபடி செய்யும் விவசாயிகள் கடுமையான இழ இழப்புகளையும் இன்னல்களையும் சந்தித்து வருகிறார்கள். அந்த சிறு மற்றும் குறு விவசாயிகள் வா வாழ்க்கையை பாதுகாக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தை பொறுத்தவரை தொடர் ஆராய்ச்சி மூலம் ஆராய்ச்சிகள் மூலமாக சிகப்பி என்ற புதிய நெல் ரகம் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த சிகப்பி என்ற புதிய நெல் ரகம் C R one thousand nine sub one என்று அழைக்கப்படுகிறது. சர்வதேச நெல் ஆராய்ச்சி நிறுவனத்தின் பங்களிப்புடன், இன்டர்நேஷனல் ரைஸ் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட் டின் பங்களிப்புடன் உருவாக்கப்பட்ட இந்த புதிய நெல் ரகம் கடுமையான வெள்ளம், கடுமையான மழையை தாங்கி கூட விவசாயிகளுக்கு நல்ல லாபத்தை தருவதாக உள்ளது, நல்ல மகசூலை தருவதாக உள்ளது. இந்த ரகம் தற்போது கேரளா மாவட்டத்தில் உள்ள பாலக்காடு போன்ற மாவட்டங்களில் அதிக அளவு சா விவசாயிகளால் விரும்பி சாகுபடி செய்யப்படுகிறது. அங்கு வந்து பருவ மாற்று பிரச்சனைகள் வந்து மிகவும் அதிகம். இது மட்டுமல்லாமல் நேபாள் போன்ற நாடுகளில் கூட பல விவசாய பெரு பெருங்குடி மக்கள் இந்த ரகத்தை பயன்படுத்தி தங்களது வாழ்வாதாரத்தை பாதுகாத்துள்ளனர், தங்கள் உற்பத்தி உற்பத்தி திறனை வந்து பெருக்கி வருகின்றனர். இது வந்து நெல் சாகுபடியிலே குறிப்பாக நாங்கள் செய்துள்ள மகத்தான சாதனையாகும். கடந்த பல ஆண்டுகளாக அண்ணாமலை பல்கலைக்கழகம் உருவாக்கியுள்ள அண்ணாமலை கத்திரி இந்த கடலூர் மாவட்ட விவசாயிகளிடம் மிகுந்த வரவேற்பை பெரு பெற்றுள்ளது. ஏறத்தாழ நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக இந்த பகுதிகளிலே வந்து அதிக அளவு விவசாயிகளால் விரும்பி சாகுபடி செய்யப்படுகிறது. அதற்கு முக்கியமான காரணம் என்றால் இந்த இந்த ரகம் வந்து பூச்சி தாக்குதலுக்கு எதிர்ப்பு திறன் கொண்டதாக உள்ளது. ச பல சர்வதேச ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளப்பட்டு இந்த ரகத்தை வந்து அவர்கள் வந்து கட்டுப்பாடு ரகமாக அவர்கள் வைத்திருக்கிறார்கள். குறைந்த செலவில் அதிக லாபத்தை பெற்று வருவதால் இந்த காவிரி பாசன பகுதியிலே அதிக அளவு விவசாய விவசாயிகளால் விரும்பி அண்ணாமலை கத்திரி சாகுபடி செய்யப்பட்டு வருகிறது. இந்த அண்ணாமலை கத்திரியை பொறுத்தவரையில் இந்த பகுதியிலே வந்து உள்ள சிற்றுண்டிகள் ஹோட்டல்களில் வந்து கொஸ்து அப்படின்னு சொல்லி ஒன்று சமைக்கிறாங்க. அது வந்து இந்த விரும்பி இந்த பகுதி மக்களால் வந்து வாங்கப்படுகிறது. அதற்கு வந்து இந்த அண்ணாமலை கத்திரி ரகம் வந்து அதிக அளவு பயன்படுத்தப்படுகிறது. எனவே இந்த அண்ணாமலை கத்திரி வந்து பல ஆண்டுகள் பல பல ஆனாலும் அண்ணாமலை பல்கலைக்கழகத்திற்கு, குறிப்பாக வேளாண் புலத்திற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பங்களிப்பை ஆராய்ச்சி பங்களிப்பாக வழங்கிய ஆராய்ச்சி பங்களிப்பாக உள்ளது. இது த இது மட்டுமல்லாமல் கடந்த சில ஆண்டுகளாக நாங்கள் வெற்றிகரமாக நூல்கோல் வந்து சாகுபடி செய்து வருகிறோம். ஜம்மு மாநில வேளாண் துறையோடு இணைந்து இந்த நூல்கோல் சாகுப நூல்கோல் நூல்கோல் சாகுபடியை வந்து இங்கே வந்து அறி அறி அறிமுகம் செய்தோம். அதற்கு சுவரொட்டிகள்லாம் நாங்கள் வந்து வெளியிட்டு அந்த நூல்கோல் சாகுபடி குறித்து விவசாயிகளிடம் விழிப்புணர்வு ஏற்பட செய்தோம். அந்த நூல்கோலை பொறுத்தவரையில் வந்து பார்த்திங்கன்னா பீட்ரூட், கேரட்டு போன்ற காய்கறிகள் வந்து விலை கூடும்போது மக்கள் அதிகமாக இந்த வந்து நூல்கோலை வந்து பயன்படுத்துகிறார்கள். குறிப்பாக இந்த சிதம்பரம் பகுதியில் வந்து நீங்கள் பார்க்கும்போது முன்பெல்லாம் வந்து நூல்கோல் வந்து வெளி வெளி மாவட்டங்களில் சாகுபடி செய்யப்பட்டு இங்கே வந்து கொண்டு வந்து விற்பனை செய்வார்கள். ஆனால் இப்போது வந்து பார்த்திங்கன்னா விவசாயிகள் இங்கேயே சாகுபடி செய்து வந்து அவற்றை வந்து விற்பனை செய்து வருகிறார்கள். அந்த நூல்கோல் வந்து இங்கே வந்து சிதம்பரத்தை பொறுத்தவரையில் இங்கே வந்து நமக்கு வந்து அண்ணாமலை பல்கலைக்கழகம் இருக்குது. ஏறத்தாழ ஒரு ஐம்பதாயிரம் மாணவ மாணவிகள் இங்கே வந்து தங்கி படிக்கிறார்கள். அவர்களுடைய உணவில் வந்து நூல்கோல் அதிக அளவு பயன்படுத்தப்படுகிறது. குறிப்பாக வந்து விடுதிகளில் வந்து ஒப்பந்ததாரர்கள் வந்து பீட்ரூட்டு, கேரட்டு இதோட விலையெல்லாம் கூடும்போது அவங்க வந்து நூல்கோல் வந்து அதிகமாக அவங்க வந்து பயன்படுத்துகிறாங்க, பயன்படுத்தி சமையல் பணிகளை செய்கிறாங்க. எனவே வந்து அண்ணாமலை பல்கலைக்கழகத்தை பொறுத்தவரையிலே அண்ணாமலை கத்திரி, நூல்கோல் இதெல்லாம் வந்து சிறப்பான தோட்டக்கலை துறைக்கு எங்களுடைய பங்களிப்பாக இருக்கிறது. சிதம்பரத்தை பொறுத்தவரையில் உங்களுக்கு ஒரு ஒன்று தெரியும், இது வந்து ஒரு மிகப்பெரிய சுற்றுலாத்தலம். அதுவும் குறிப்பாக ஒரு ஒரு மிகப்பெரிய சுற்றுலாத்தலமாக இருக்குது. குறிப்பாக சிதம்பரம் நடராஜர் கோயிலை பார்க்குறதுக்கு உலகம் இருந்து வர்றாங்க. அப்படி வர்றவங்க வந்து அடுத்து வர்ற இடம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது அண்ணாமலை பல்கலைக்கழகம் தான். அப்படி வரும்போது அவங்க வந்து அண்ணாமலை பல்கலைக்கழகத்தை பற்றியுள்ள உள்ள வேளாண் துறையில் வந்து நாங்கள் வெளியிட்டிருக்கிற நிறைய வேளாண் தொழில்நுட்பங்களை பற்றி பத்திரிகைகளில் ஊடகங்களில் படிச்சுட்டு இல்லை பார்த்துட்டு இங்கே வர்றாங்க. அவங்க வரும்போது அவங்களும் அவங்களுக்கும் நாங்கள் வந்து எங்கள் விருந்தினர் சேவையை வந்து கடந்த சில ஆண்டுகள் பல ஆண்டுகளாக நாங்கள் வந்து இலவசமாக அவங்களுக்கு வந்து வழங்கிட்டு வர்றோம். இதன் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த அண்ணாமலை பல்கலைக்கழக வேளாண் தொழில்நுட்பங்களை பயன்படுத்துகிறார்கள். மாணவர்களை பொறுத்தவரை குறி குறிப்பாக அரசு துறை மாணவர்களை பொறுத்தவரையில் அவங்க வந்து நிறைய பேர் வந்து உயர்கல்வி படிக்கணும், நம்மளும் வந்து பிஎஸ்சி அக்ரி கோர்ஸ் படிக்கணும், பிஎஸ்சி ஹார்டிகல்ச்சர் தோட்டக்கலை படிக்கணும் அப்படிங்கிற ஆர்வத்தில் வந்து நிறைய பேர் வந்து உயர்கல்வி நிறைய நல்லா உயர்நிலை பள்ளியிலலாம் வந்து நிறைய மார்க் எடுத்து இங்கேயே மாணவர்களாக கூட வர்றாங்க. ஸோ அதற்கான பங்களிப்பையும் வந்து அண்ணாமலை பல்கலைக்கழகம் வந்து செய்து வருகிறது. அந்த உயர்கல்வித்துறையை பொறுத்தவரையில் இங்கே வந்து கடந்த ஏறத்தாழ அறுபது அறுபது ஆண்டுகளுக்கு மேல்களாக இளநிலை வேளாண்மை இருக்கு படிப்புகள், அப்புறம் தோட்டக்கலை படிப்புகள், முதுநிலை வேளாண் படிப்புகள், ஆய்வு படிப்புகள் எல்லாமே இங்கே வந்து இருக்குது. முதுமுனைவர் பட்டம் கூட இங்கே இருக்குது. டிஎஸ்சி இன் அக்ரிகல்ச்சர் கூட இங்கே வந்து நாங்கள் வழங்கி வருகிறோம். ஏறத்தாழ வந்து இந்தியாவில் வந்து அனைத்து பகுதியிலுமே வந்து அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலே படித்த மாணவர்கள் இருக்கிறார்கள். குறிப்பாக வந்து இந்திய வேளாண் ஆராய்ச்சி மையம் ஐஆர்ஏ அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே கூட வந்து அதிகப்படியான மதிப்பெண்களை பெற்று அதிகப்படியான அதிக தரவரிசையில் இடம்பெற்று எங்கள் மாணவர்கள் வந்து இன்றைக்கி வந்து உயர்கல்வி நிலையங்கள், உயர் ஆராய்ச்சி நிலையங்கள், வங்கி துறைகள், வங்கி மற்றும் வேளாண் துறைகள், காப்பீடு துறைகள்லாம் வந்து முக்கியமான பங்களிப்பை வந்து வழங்கி வருகிறார்கள். கடந்த சில ஆண்டுகளாக வேளாண் துறையிலே வந்து முன்னாள் மாணவர்கள் அமைப்பு ஒன்று உருவாக்கியிருக்கோம், அலுமினி அசோசியேஷன். அந்த அலுமினி அந்த முன்னாள் மாணவர்கள் அமைப்பு வந்து அவர்களால் முடிந்த உதவிகளை இந்த பகுதி விவசாயிகளுக்கு, எங்கள் வேளாண் புலத்திற்கு அவங்க வந்து வழங்கி வருகிறார்கள். இதன் மூலமாக இந்த அந்த நாட்டின் வேளாண் வளர்ச்சிக்கு, தோட்டக்கலை வளர்ச்சிக்கு எங்கள் அண்ணாமலை பல்கலைக்கழகம் மிகப்பெரிய அளவிலான ஒரு பங்களிப்பை வழங்கி வருகிறது. தொடர்ச்சியாக வழங்கி வழங்கி வரும். வெகு இன்னும் சில ஆண்டுகளில் வந்து அண்ணாமலை பல்கலைக்கழகத்தை பொறுத்தவரை நூறு ஆண்டுகளை நாங்கள் வந்து கடக்க இருக்கிறோம். ஸோ அந்த நூறு ஆண்டுகளை கடக்குகின்ற சூழலிலே இந்த அண்ணாமலை பல்கலைக்கழகம் துன் வேளாண் புலமும் மிகப்பெரிய அளவிலே தனது பங்களிப்பை வழங்கி வருகிறது. இனி வருகின்ற காலங்களிலே நாங்கள் வந்து காப்புரிமை பெறும் முயற்சிகளிலையும் ஈடுபட்டு வர்றோம். பேட்டன்ஸ் நாங்கள் உருவாக்கி இருக்கிற வேளாண் தொழில்நுட்பங்களுக்கு உரிய காப்புரிமைகளையும் வழங்கி வாங்கி அந்த காப்புரிமைகள் மூலமாக நமது அதிகளவு நிதி திரட்டி மேலும் ஆராய்ச்சி பணிகளை துரிதப்படுத்துகின்ற முயற்சியிலே வந்து ஈடுபட்டு கொண்டு வருகிறோம். கடந்த சில ஆண்டுகளாக செயற்கை நுண்ணறிவு, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதை பற்றிய அதை பற்றி பல ஆராய்ச்சிகள் வேளாண் துறையிலே நடந்து வருகிறது. அவற்றையும் நாங்கள் வந்து செய்வதற்கான பணிகளை துரிதப்படுத்தி வருகிறோம். இது மட்டும் இல்லாமல் பிக் டேட்டா என்று சொல்கிறார்கள், பெரிய தரவுகள். அந்த வேளாண் துறையிலே வந்து நிறைய பெரிய தரவுகள் வருது. அவற்றையின் மூலமாக நாங்கள் வந்து ஆய்வு மற்றும் விரிவாக்கல் பணிகளை வந்து செய்ய இருக்கிறோம். எங்கள் அண்ணாமலை பல்கலைக்கழக கழகத்தை பொறுத்தவரை ஏறத்தாழ அறுபது ஆண்டுகளாக இங்கே ஒரு வானிலை தகவல் மையம் நாங்கள் வச்சுருக்கிறோம், மெட்ராலஜிக்கல் ஃபோர்காஸ்டிங் ஸ்டேஷன். எங்கள்கிட்ட வந்து ஏறத்தாழ ஒரு அறுபது ஆண்டு காலத்திற்கான வானிலை தகவல்கள் வந்து நாங்கள் தொகுத்து வச்சுருக்கிறோம். இந்த வானிலை தகவல்களும் எங்களுக்கு வந்து இந்த பருவமாற்று பிரச்சனைகளுக்குரிய ஆராய்ச்சி பணிகளுக்கும் மற்றும் விரிவாக்க பணிகளுக்கு வந்து பெரிதும் உதவியாக உதவிகரமாக இருக்குது. இது வந்து சொல்லப்போனால் இங்கு இங்கு சேகரிக்கப்படுகிற வானிலை தகவல்கள் வந்து உடனடியாக கடலூர் ஆட்சியர் அலுவலகம், நுங்கம்பாக்கத்தில் இருக்கிற வானிலை தகவல் மையம் மற்றும் வந்து செயற்கைக்கோள் மூலமாக நாட்டில் இருக்கிற பெருவாரியான வானிலை தகவல் மையங்களுக்கு, செய்தி ஊடகங்களுக்கு வந்து அனுப்பப்படுகிறது. இந்த தகவல்களை கொண்டு தான் அவங்க வந்து விவசாயிகளுக்கு வந்து தேவைப்படுகிற வானிலை தகவல்களை அவர்கள் வந்து தந்துக்கிட்டு இருக்காங்க. ஏறத்தாழ அறுபது ஆண்டுகளாக அண்ணாமலை பல்கலைக்கழகம் இந்த சேவையை வழங்கி வருகிறது. என்னை இனிமே இனி வருகிற காலங்களில் கூட சிறு மற்றும் குறு விவசாயிகள், பண்ணை மகளிர், அப்புறம் வந்து உழவர் உற்பத்தியாளர் சங்கம். முந்தையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தனியாக போய் ஒரு விவசாயியை பார்ப்போம். அதுக்கப்புறம் வந்து விவசாய குடும்பங்களை பார்க்க ஆரம்பித்தோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா குழுவாக செயல்படுகிற விவசாய கூட்டமைப்புகள், சுய உதவி குழுக்களாக இருக்கலாம், உழவர் உற்பத்தியாளர் மையங்களாக இருக்கலாம், அவங்க மூலமாக நாங்கள் இணைந்து பணிபுரிகின்ற வேளாண் விரிவாக்க பணிகளை செய்கிறோம். நாங்களும் அவர்களுக்கு கற்றுத்தருகிறோம். அவர்களிடமிருந்தும் நிறைய நாங்கள் வந்து கற்றுக்கொள்கிறோம். நிறைய இனி வருகின்ற காரிய காலங்களில் நிறைய புரிந்துணர்வு ஒப்பங்கள் ஒப்பந்தங்கள், எம்ஓயூஸ் என்று சொல்வார்கள், அந்த அவற்றையெல்லாம் நாங்கள் வந்து செயல்படுத்த உள்ளோம். இதன் மூலமாக விவசாயிகளுக்கு தொடர் வேளாண் பயிற்சிகளை எங்களால் வழங்க முடியும். அது மட்டும் அல்லாமல் இப்போ எங்கள்கிட்ட ஒரு கால்நடை பிரிவு ஒன்று இருக்குது. அந்த கால்நடை பிரிவு மூலமாகவும் நாங்கள் வந்து இந்த பண்ணை ம மகளிர் சுய உதவி குழுக்களுக்கெல்லாம் வந்து பயிற்சிகள் வழங்க இருக்கிறோம். இன்றைக்கி வங்கிகள் வந்து அதிகப்படியாக பண்ணை மகளிருக்கு வந்து முன்னுரிமை திட்ட அடிப்படையிலே அவர்களுக்கு நிதி உதவி, காப்பீடு வசதியெல்லாம் வழங்கி வருகிறார்கள். அந்த பயன் வந்து இந்த பகுதியில் இருக்கிற பண்ணை மகளிருக்கு, விவசாய தொழிலாளருக்கு சென்று சேர வேண்டும் என்ற நோக்கத்திலே எங்கள் பணிகளை நாங்கள் துரிதப்படுத்த உள்ளோம். இனி வருகிற காலங்களில் இந்த பருவமாற்று பிரச்சனைகளுக்கான ஆய்வுகளை அண்ணாமலை பல்கலைக்கழகம் செய்யும். அது மட்டுமல்லாமல் மாவட்ட மற்றும் மாநில மற்றும் தேசிய முன்னுரிமைகள், district, state and national priorities, அவற்றின் அடிப்படையிலே எங்களுடைய ஆராய்ச்சி மற்றும் விரிவாக்க பணிகள் இருக்கும் என்று நான் என்னால் உறுதியாக சொல்ல முடியும். நன்றி.